வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2024 செப்டம்பர் 2 திங்கட்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. வானிலை அமைப்பு மற்றும் கடந்த 24 மணி நேர மழைப்பொழிவு, வரக்கூடிய மணி நேரங்கள், அதாவது இன்றைக்கு மழைப்பொழிவு எப்படி இருக்கும், வரக்கூடிய நாட்கள் எப்படி இருக்கும், வரக்கூடிய பருவம் எப்படி இருக்கும், இவையெல்லாம் பார்ப்போம். கடந்த 24 மணி நேர மழைப்பொழிவை பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி மாவட்டத்தில் கொஞ்சம் பரவலான மழைப்பொழிவும், விழுப்புரம் மற்றும் கடலூர் மாவட்டத்தில் வடக்கு பகுதி, புதுச்சேரி ஒட்டிய பகுதி, கள்ளக்குறிச்சி மாவட்ட பகுதியோட கிழக்கு பகுதி இங்கெல்லாம் கொஞ்சம் நல்ல மழைப்பொழிவு, வட உள் மாவட்டங்களில் கொஞ்சம் நல்ல மழைப்பொழிவு கொடுத்திருக்கிறது. அதாவது கிருஷ்ணகிரி, தருமபுரி தொடங்கி நான் அதே போல் கொல்லிமலை, ராமநாதபுரம் மாவட்ட வடக்கு பகுதி, அதாவது தொண்டிக்கு வடக்கே உள்ள பகுதிகள், மணமேல்குடி இந்த பகுதி எல்லாம் மழைப்பொழிவு. ஆக அந்த மழைப்பொழிவை பார்த்தீங்கன்னா மாவட்ட வாரியாக பார்த்து விடுவோம். அரியலூர் மாவட்டத்தில் சுமார் 2 மில்லிமீட்டர் பெய்திருக்கிறது. செங்கல்பட்டு மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா மாமல்லபுரம் PWD பங்களாவில் 19 மில்லிமீட்டர் 2 சென்டிமீட்டர் பெய்திருக்கிறது. செங்கல்பட்டில் 12 மில்லிமீட்டர், திருக்கழுக்குன்றம் 9 மில்லிமீட்டர், இன்னும் மதுராந்தகம் தாலுகா அலுவலகம்லாம் 5 மில்லிமீட்டர் பெய்திருக்கிறது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா சென்னையிலேயே நனைக்குப்படை தூறல் மழை இருந்திருக்கிறது. அடையாறு, உத்தண்டி, சோழிங்கநல்லூர்லாம் 5 மில்லிமீட்டர், இன்னும் கீழே அதற்கு விட கீழே மழைப்பொழிவு இருந்திருக்கு. கோயம்புத்தூர் மாவட்டத்தில் வால்பாறை PAP 7 millimetre தான், சோலையாறு 7 மில்லிமீட்டர் தான். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா தருமபுரி மாவட்டம் ஹரூர் நேற்றுக்கு இரவுலே அறிக்கை, நேற்று மாலை அறிக்கையிலே கொடுத்திருந்தோம், 19 மில்லிமீட்டர், பாலக்கோடு 12 மில்லிமீட்டர், தருமபுரி 10 மில்லிமீட்டர். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சி மாவட்டம் மணலூர்பேட்டை 15 மில்லிமீட்டர், கள்ளக்குறிச்சி மாவட்ட அரியலூர் 13 மில்லிமீட்டர், திருக்கோவிலூர் 12 மில்லிமீட்டர், கலயநல்லூர் 9 மில்லிமீட்டர், சங்கராபுரம் 7 மில்லிமீட்டர். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி மாவட்டத்தில் சித்தாறு 1 17 மில்லிமீட்டர், முள்ளங்கினாவிளை 15 மில்லிமீட்டர், இரணியல் 14 மில்லிமீட்டர், குருத்தங்கோடு 12 millimetre, Colachel 11 millimetre, Pechiparai 8 millimetre, Perinchani 8 millimetre, Puthananai 7 millimetre, Thirparappu 5 millimetre. எல்லாம் இன்னும் அந்த மாவட்டம் முழுவதுமே மில்லிமீட்டர் அளவில் நிறைய மழைப்பொழிவு. கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் ஜம்முகொண்டப்பட்டி 8 மில்லிமீட்டர், பாம்பார் அணை 8 மில்லிமீட்டர், பரூர் 7 மில்லிமீட்டர். மதுரை மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா பேரையூர் சும்மா நனைக்கும் மழை 2 மில்லிமீட்டர் தான். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டம் மீமிசல் 16 மில்லிமீட்டர், ஆவுடையார் கோவில் 3 மில்லிமீட்டர். அடுத்தபடியாக ராமநாதபுரம் மாவட்டம் ராமநாதபுரம் 7 மில்லிமீட்டர் தான். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டை மாவட்டம் கலவை PWD 3 millimetre, Sivaganga மாவட்டம் திருப்பத்தூர் 11 மில்லிமீட்டர், காரைக்குடி 5 மில்லிமீட்டர். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நீலகிரி மாவட்டத்தில் அவலாஞ்சியில் 6 மில்லிமீட்டர் தான். எல்லாம் மில்லிமீட்டர் அளவில் ரொம்ப கம்மியாக தான், 1 சென்டிமீட்டர் கீழே தான் போயிருந்திருக்கிறது. திருவண்ணாமலை மாவட்டத்தில் சேத்துப்பட்டு 13 மில்லிமீட்டர், தண்டராம்பட்டு 11 மில்லிமீட்டர். அடுத்தபடியாக வந்தவாசி 9 மில்லிமீட்டர், வேம்பாக்கம் 9 மில்லிமீட்டர். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா விழுப்புரம் மாவட்டம் முகையூர் 16 மில்லிமீட்டர், கெடார் 13 மில்லிமீட்டர், கஞ்சனூர் 11 மில்லிமீட்டர், மணம்பூண்டி 11 மில்லிமீட்டர், நேமூர் 10 மில்லிமீட்டர். மேலும் பார்த்தீங்கன்னா வானூர் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சூரப்பட்டு 8 மில்லிமீட்டர். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா விருதுநகரில் ஒரு 2 மில்லிமீட்டர். இவ்வளோதான் மழைப்பொழிவு. அடுத்தபடியாக வானிலை அமைப்பை பார்ப்போம். நேற்றைக்கு ஆந்திரா மற்றும் தெலுங்கானா மற்றும் சத்தீஸ்கர் இடைப்பட்ட பகுதியில் நகர்ந்து கொண்டிருந்த அந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி வெல்மார்க் லோ பிரஷர் தொடர்ந்து அது வடமேற்கு திசையில நகர்ந்து தெலுங்கானா மகாராஷ்டிரா இடைப்பட்ட பகுதியில், அதாவது சரியா உங்களுக்கு புரிதலுக்காக தெலுங்கானா மற்றும் மகாராஷ்டிரா எல்லையில ஹைதராபாத்திற்கும் நாக்பூருக்கும் இடையில அது நகர்ந்து கொண்டிருக்கிறது. இது தொடர்ந்து மகாராஷ்டிரா பகுதிக்குள்ள மத்திய பகுதியில் நகரும். அதாவது கடலோர மகாராஷ்டிரா நகராது, கிழக்கு பகுதியில் நகரம். மழைப்பொழிவு கடலோரம் கொடுக்கும். அதாவது மகாராஷ்டிராவோட அவுரங்காபாத், அஜந்தா, எல்லோரா இந்த பகுதி வழியாக அப்படியே சிரிடி வழியாக அப்படியே ராஜஸ்தான் பகுதியை நோக்கி நகரும். இது நகர்வது கிழக்கு பகுதியாக இருந்தாலும், அதாவது மகாராஷ்டிராவோட கடலோர பகுதிகளுக்கு சற்று கிழக்காக இருந்தாலும், மகாராஷ்டிராவோட மும்பை உள்ளிட்ட பகுதிகள், நாசிக் உள்ளிட்ட பகுதிகள் மற்றும் மீண்டும் குஜராத் இந்த பகுதிகளுக்கு இருகாற்று இணைவின் காரணமாக மழைப்பொழிவு ஏற்படுத்தும். படத்தை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். கடலிலிருந்து வரக்கூடிய நீராவியும் வடக்கு அதே போல குளிர்காற்றும், தரைக்காற்றும் கடற்காற்றும் குளிர்காற்றும் வெப்ப நீராவி காற்றும் இணையுமிடம் நிகழ்வோட மேற்கு, தென்மேற்கு, வடமேற்கு பகுதிகள். இது நகர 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 மேற்கு பகுதியில் மழைப்பொழிவை கொடுத்து கொண்டே போகும். அதே போலதான் விசாகப்பட்டினத்தில் கடந்தது விஜயவாடாவில் கொடுத்தது, ஒடிசா சத்தீஸ்கர் எல்லையில் நகர்ந்தது ஹைதராபாத்துக்கு மழைப்பொழிவை கொடுத்தது. அதே போலதான் நிகழ்வு வடக்கே இருந்தாலும் தெற்கு புறம் மேற்கு புறம் மழைப்பொழிவை கொடுத்து கொண்டே போகும். இது ஒரு புறம் இருக்க, இது இன்னும் 2 நாளைக்கு குஜராத் வரைக்கும் போய் மழைப்பொழிவை கொடுத்து விட்டு செயலிழக்கும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டோட வானிலை எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இது உள்ளே போகிற காரணத்தினால கொஞ்சம் கிழக்கு திசை காற்று தமிழ்நாட்டில் நுழையும். உள்ளே போகிற காரணத்தினால கிழக்கு திசை காற்று தமிழ்நாட்டில் நுழையும். மேலும் ஓமன் நாட்டை நோக்கி பயணித்தது, அது காற்றழுத்த தாழ்வு பகுதியாக செயலிழந்து வெல்மார்க் லோ பிரஷரா, மன்னிக்கவும், வெல்மார்க் லோ பிரஷரா தற்பொழுது ஓமன் நாட்டின் கரையோரமாக நீடித்துக் கொண்டிருக்கிறது. இது ஓமன் கரையை கடந்து ஒரு மழை இல்லாத ஒரு வெறும் ஒரு ட்ரையா அப்படியே போயிடும். இதன் காரணமாக அங்கு இருக்கக்கூடிய காற்று படிப்படியாக திசை மாறி கேரளா கர்நாடகா கரைக்கு திரும்பும். இருந்தாலும் வலுவான நிகழ்வு வங்கக்கடல்ல இல்லை, வலுவான நிகழ்வு இப்பொழுது மகாராஷ்டிராவில் இருக்கிற காரணத்தினால காற்று கொஞ்சம் கேரளா கர்நாடகாவில் நுழைவதன் காரணமாக தெற்கு மற்றும் மேற்கு காற்று நுழைவதன் காரணமாக இன்றைக்கு மாலை இரவு, நாளை மாலை இரவு 2ஆம் தேதி 3ஆம் தேதி தமிழ்நாட்டிலே ஆங்காங்கே ஆங்காங்கே மழை இருக்கும். பரவலாக அல்ல, எல்லா மாவட்டத்துக்கும் மழை வாய்ப்பு இருக்கு. தென் மாவட்டத்துக்கு கூட மழை வாய்ப்பு இருக்கு. நேற்றைக்கு ராமநாதபுரம் மாவட்டத்தில் பெய்திருக்கு, மதுரை விருதுநகர் மாவட்டத்தில் ஒரு சில இடங்களில் கொடுத்திருக்கு, கன்னியாகுமரி திருநெல்வேலி தென்காசி மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலையில கொடுத்திருக்கு. இன்றைக்கும் நாளைக்கும் தென் மாவட்டங்களிலும் அதே போல மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களிலும் உள் மாவட்டங்களிலும் டெல்டா மாவட்டங்களிலும் வடகடலோரம் வட உள் மாவட்டங்களிலும் தமிழ்நாட்டின் அனைத்து மாவட்டங்களிலும் ஆங்காங்கே ஆங்காங்கே லேசான மிதமான மழை ஆங்காங்கே பொழியும். மில்லிமீட்டர் சென்டிமீட்டருக்குள்ளதான், அதாவது ஒரு 2-3 சென்டிமீட்டருக்கு மேலே போகாது. அதிகபட்சமாக போனீங்கன்னா எங்காவது ஒரு 5 சென்டிமீட்டர் பெய்யலாம், அதுவே ரேர். ஆக 1, 2, 3 சென்டிமீட்டர் வரைக்கும் ஆங்காங்கே ஆங்காங்கே இன்றைக்கு மாலை இரவு மழை பொழிவை எதிர்பார்க்கலாம். பரவலாக அல்ல, ஒதுக்கி ஒதுக்கி இந்த மழை உங்களுக்கு பெய்யலாம், ஒதுக்கலாம். எதுனா மாவட்டத்தில் ஏதாவது ஒரு இடத்துல தான் பெய்யும். ஆனால் எல்லா மாவட்டத்துக்கும் வாய்ப்பு இருக்கு. லிஸ்ட்ல வரும், எல்லா மாவட்டத்தின் பேர்லையும் ஒவ்வொரு மாவட்டத்தில் ஒரு இடத்துல மழை பொழிந்ததாக பட்டியலில் வரும். ஆனால் அது பரவலாக இருக்காது, பெரிய மழையாகவும் இருக்காது. இப்படி இன்றைக்கும் நாளைக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா 4ஆம் தேதியிலிருந்து 8ஆம் தேதி வரைக்கும் மிக குறைந்த பரப்பில் ஆங்காங்கே வெப்பசலன மாலை இரவு இடிமழை பொழிவை கொடுக்கும். மிக குறைந்த பரப்பு அப்படின்னா வட உள் மாவட்டங்கள்ல தான் கூடுதல் வாய்ப்பு தெரியுது. அதாவது பெரும்பாலும் கல்வராயன் மலைப்பகுதி, அதே போல ஜவ்வாது ஏலகிரி மலைப்பகுதி, ஏற்காடு சேலம் போன்ற பகுதி, ஈரோடு மாவட்ட வடக்கு ஓரம் கர்நாடக எல்லையோர கிழக்கு தொடர்ச்சி மலைப்பகுதி, மேலும் தென் மாவட்டங்களில் கொடைக்கானல் மலை மறைக்கக்கூடிய மதுரை மாவட்டம், மதுரை மற்றும் நத்தம், திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் இடைப்பட்ட பகுதி, பொன்னமராவதி உள்ளிட்ட புதுக்கோட்டை மாவட்ட பகுதிகளுக்கு வாய்ப்பு இருக்கு. நான் பேரை சொல்கிறேன் என்றால் அந்த ஊர்ல மழை கண்டிப்பா பெய்யுங்கிறதுக்கு வாய்ப்பில்லை. அடையாளப்படுத்துவதற்காக ஒரு இடத்துல சொல்றேன். இப்போ பொன்னமராவதி, நத்தம், மதுரை இடைப்பட்ட பகுதியில் ஏதாவது ஒரு இடத்துல பெய்யலாம். ஈரோடு மாவட்ட வடக்கு பகுதியில் எங்காவது ஒரு இடத்துல பெய்யலாம். 4ஆம் தேதிக்கு மேல ஆங்காங்கே ஆங்காங்கே இருக்கும், ரொம்ப குறைவான பரப்பில் இருக்கும். 8ஆம் தேதி வரைக்கும் ரொம்ப குறைவாகத்தான் இருக்கும். இன்றைக்கு நாளைக்கு கொஞ்சம் கூடுதல் பரப்பில் இருந்தாலும் அதுவும் ஒதுக்குதல் தான், ஒதுக்கி ஒதுக்கி பெய்யும். நாளைய மறுதினம் அது 4ஆம் தேதியிலிருந்து 8ஆம் தேதி வரைக்கும் குறைந்த பரப்பில் வட உள் மாவட்டங்கள் காற்று மறைக்கும் பகுதி, இது காற்று மறைக்கும் பகுதியில் தெரியும், நீலகிரி மாவட்ட கிழக்கு பகுதி, கொடைக்கானல் மலை கிழக்கு பகுதி, அதில் கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்கே இருக்கும். அதுக்கு 8ஆம் தேதிக்கு அப்புறம் ஒடிசா கடலோரத்தில் புதிய காற்றழுத்த தாழ்வு நிலை உருவாகிறது, பகுதியாகி அது ஒடிசாவோட வடக்கு பகுதியில் அமையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே ஆந்திர பிரதேசத்தில் வெள்ளம் வந்த காரணத்தினால விஜயவாடா முதல் ஹைதராபாத் வரைக்கும் உள்ள எல்லா ஊர்களும் எல்லா மாவட்டங்களுக்குமே வெள்ளத்தில் தத்தளித்துக் கொண்டு வெள்ளம் வடிந்து கொண்டிருக்கிற காரணத்தினால அங்கே கடல் வெப்பமும் தணிந்து விட்டது. அந்த இடத்துல கொஞ்சம் டெம்பரவரியா நீரோட்டங்கள் உயர்த்தும் இருந்தாலும் இடைக்காலம் இப்பொழுது இன்றைய தேதியில கடல் நீர் பாய்ந்து கொண்டிருக்கிறது. தரை வெப்பமும் குளிர்ந்திருக்கிற காரணத்தினால அந்த இடத்துல தாழ்வு நிலை உருவாவதற்கு வாய்ப்பில்லை. பயங்கரமான மழை கொட்டியிருக்கு. ஆகவே கட்டிடங்கள் எல்லாம் மூழ்கடிக்கும் அளவில் மழைப்பொழிவு கொட்டியிருக்கிற காரணத்தினால அத்தனை நீரும் அது வடிந்த பிறகு கொஞ்சம் கடல் வெப்பம் உயர்ந்த பிறகுதான் அடுத்த நிகழ்வு ஆந்திர பிரதேசத்தில் உருவாகும். அது இந்த மாத இறுதியில தான் ஆந்திர பிரதேசத்தில் மாத இறுதி நாட்களில் தான் உருவாகும் போல் தெரிகிறது. காரணம், இது வடிவதற்கே இன்னும் ஒரு வாரம் ஆகிவிடும். ஆக 13ஆம் தேதி நிகழ்வும் ஒடிசா, தெற்கு ஒடிசாவில் உருவாகலாம். 13ஆம் தேதி 15ஆம் தேதி நிகழ்வும் தெற்கு ஒடிசாவில் உருவாகலாம். இது ஆந்திர பிரதேசத்தில் இப்படிப்பட்ட ஒரு அதிகப்படியான வெள்ளம் வந்திருக்கிற காரணத்தினால வளிமண்டல சுழற்சியாக கூட அமையலாம். நல்ல மழைப்பொழிவை கொடுப்பதற்கு வளிமண்டல சுழற்சி கூட ஒரு சாதகமாக அமையலாம். ஆகவே புரட்டாசியில் வளிமண்டல சுழற்சி மழை இருக்கிறது. தென்மேற்கு பருவமழை கொஞ்சம் புரட்டாசியில் பின் 3 வாரம், அதாவது 15ஆம் தேதி 18ஆம் தேதிக்கு மேல், அதாவது புரட்டாசியில் கண்டிப்பாக மழை இருக்கும் தென்மேற்கு பருவமழை. குறிப்பாக அக்டோபர் முதல் மற்றும் 2வது வாரம் புரட்டாசியோட பின்பகுதி தென்மேற்கு பருவமழை நிறைவடையும் காலத்தில் வலுத்த மழைப்பொழிவை கொடுத்துட்டு தான் நிறைவடையும். அதே போல வெப்பசலன வளிமண்டல சுழற்சி மழைப்பொழிவும் தமிழ்நாட்டில் எல்லா மாவட்டங்களுக்கும் கொடுத்துட்டு தான் தென்மேற்கு பருவமழை நிறைவடையும். செப்டம்பர் 30 வரை தென்மேற்கு பருவமழை புள்ளிவிவரமாக இருந்தாலும் அக்டோபர் 13ஆம் தேதி வரை தென்மேற்கு பருவமழை தொடரும். அக்டோபர் 13 23 வரை வளிமண்டல சுழற்சி மழைப்பொழிவு தொடரும். வளிமண்டல சுழற்சியே வடகிழக்கு பருவமழை தொடங்கியது போல தெரியும். வடகிழக்கு பருவமழை அக்டோபர் 23 தொடங்கும். அதிலிருந்து மிகச்சிறப்பான மழைப்பொழிவு இருக்கிறது. கொஞ்சம் இப்பொழுது நமக்கு இப்படிப்பட்ட ஒரு வானிலை சில இடங்களில் மழை பொழியவில்லையே என்ற ஒரு வேதனையை கொடுத்து கொண்டிருக்கலாம். பல இடங்களிலே பெய்தால் மழை, ஆந்திர பிரதேசத்தில் எதிர்பார்த்தாங்க மழையை காணோம் மழையை காணோம்னு, ஒரே நாளில் கொட்டி தீர்த்து விட்டு சென்றிருக்கிறது. ஆகவே மழை பொழிவெல்லாம் இருக்கிறது, எப்பொழுதும் எங்கும் பெய்யலாம். தயவு செய்து பொறுத்திருங்கள். புரட்டாசியில் மழை இருக்கு, ஐப்பசி கார்த்திகையில் நல்ல மழை இருக்கு. அதாவது நல்ல மழைப்பொழிவு மார்கழி முற்பகுதி வரைக்கும் நல்ல மழைப்பொழிவு, ஜனவரி முதல் வாரம் வரைக்குமாவது நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுப்பதற்கு நல்ல சாதகம் இருக்கிற காரணத்தினால தொடர்ந்து வானிலை மாறுதல் அப்டேட்ஸ் புள்ளி விவரத்துடன் இணைந்திருந்து திட்டமிட்ட வேளாண்மைக்கு வானிலை மாறுதலை கண்டிப்பாக அப்டேட்ஸ் அறிந்து வானிலை கூட இணைந்திருந்து பணி செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.